யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அது என்னன்னா, நான் கொடுக்குற எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு கம்முன்னு விட்டுறீங்களா, இல்லை அந்த எக்ஸசைஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்தா தான் எனக்கு வந்து மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அப்பா பரவாயில்ல, நம்மளுடைய எக்ஸசைஸ் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணி அவங்க வந்து ஹெல்த்தை வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறாங்க அப்படின்ற திருப்தி எனக்கு இருக்கும். அதுக்காக தான் நான் இதை கேட்குறேன். ஸோ கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 6 சவுண்டு மூலியமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் ஆக்டிவேட் பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பல் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு எக்ஸசைஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்க்கணுன்னா மேலே ஐ பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஆரம்பிக்கலாமா? உங்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். அது என்னென்னா, இந்த சவுண்ட் தெரப்பினா என்ன, அதனுடைய சயின்ஸ் என்ன, அந்த சவுண்ட் மூலியமாக நம்மளுடைய உறுப்புகளை எப்படி ஆக்டிவேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் பலன் தரும். இந்த சவுண்ட் தெரப்பி நம்ம உடம்புல இருக்கிற 2 ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ணும். அந்த 2 ஹார்மோன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டோபமின், இன்னொன்று செரோட்டினின். இந்த 2 ஹார்மோன்ஸும் நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை செல்களையும் ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும். அப்படி ஆக்டிவேட் ஆகிறதுனால நம்ம உடம்பும் சரி நம்ம மைண்டும் சரி அது சீராக செயல்படும். நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை ஃபில்டர் பண்ணி யூரின் மூலியமாக வெளியே அனுப்புறதாங்க கிட்னி. அந்த கிட்னியை சவுண்டு மூலியமாக எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற சவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணை மூடிக்கிங்க. கண்ணை மூடிட்டு உங்கள் மனக்கண் மூலியமாக உங்கள் கிட்னியை நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நம்ம கிட்னி ஆரோக்கியமாக இருக்குது, நம்ம கிட்னி ஆரோக்கியமாக இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. மூச்சை நீங்கள் உள்ளே இழுக்கணும். மூச்சை நீங்கள் உள்ளே இழுக்கும்போது உங்கள் கிட்னியை ஒரு ப்ளூ கலர் லைட் ஃபில் ஆகிற மாதிரி நீங்கள் உணரணும். மறுபடியும் திரும்பவும் மூச்சு நீங்கள் வெளியே விடும்போது அது வந்து மூச்சு காற்றா வெளியே வரக்கூடாது, சவுண்டு மூலியமாக வெளியே வரணும். அது எப்படின்னு பாருங்கள். சூ. இப்படி சவுண்ட் மூலியமாக நீங்கள் வெளியே விடும்போது கிட்னியில் இருக்கிற பயம் அப்படின்ற விஷயம் ஒன்று வெளியே போயிடுது. ஸோ நான் எதுக்காக ப்ளூ கலர் லைட் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி வந்து நீர் சம்மந்தப்பட்ட விஷயம், அதனுடைய கலர் ப்ளூ கலர். ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் 7 டைம்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிற உறுப்பு லங்ஸ். அது எப்படின்னு பாருங்கள். அதே சேம் அதே தான். கண்ணை மூடுங்க. கண்ணை மூடிட்டு லங்ஸை பற்றி நீங்கள் நினச்சிக்கிங்க. அதாவது இப்போ எப்படின்னு பாருங்கள். கண்ணை மூடிட்டு உங்களுடைய லங்ஸை நீங்கள் மனக்கண்ணால் பாருங்கள். அப்போ பார்க்கும்போது என்னுடைய லங்ஸ் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கணும். அப்படி மூச்சை உள்ளே இழுக்கும்போது உங்கள் லங்ஸ் கிட்ட ஒரு ஒயிட் கலர் லைட் ஃபில் ஆகும். திரும்பவும் நீங்கள் மூச்சு விடும்போது சவுண்டு மூலியமாக தான் வெளியே விடணும். அது எப்படின்னு பாருங்கள்.
இப்படி சவுண்ட் மூலியமாக நீங்கள் மூச்சை ரிலீஸ் பண்ணும்போது உங்கள் லங்ஸில் இருக்கக்கூடிய அந்த துக்கம் வெளியேறுதுன்னு நினச்சிக்கோங்க. நான் எதுக்காக வந்துட்டு ஒயிட் கலர் அப்படின்னு சொன்னேன்னா, அந்த லங்ஸ் வந்து மெட்டல் சம்மந்தப்பட்டது, அதனால தான் ஒயிட் கலர்னு சொன்னேன். அடுத்தது நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிறது லிவர். அது எப்படின்னு பாருங்கள். கண்ணை நீங்கள் மூடிக்கிங்க. கண்ணை மூடிட்டு உங்கள் மனக்கண்ணால் நம்மளுடைய லிவர் ஆரோக்கியமாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு மூச்சை நீங்கள் உள்ளே இழுக்கணும். மூச்சை உள்ளே இழுக்கும்போது உங்கள் லிவர் கிட்ட ஒரு க்ரீன் கலர் லைட் ஃபில் ஆகிறது நீங்கள் உணரணும். இப்போ நீங்கள் மூச்சை ரிலீஸ் பண்ணும்போது நம்ம இஸ் அப்படின்னு சவுண்ட் கொடுத்தோம். இப்போது இதோட சவுண்ட் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதாவது பற்களுக்கு இடையிலேருந்து சவுண்ட் வரணும். இஷ். இப்படி சவுண்ட் மூலியமாக நீங்கள் மூச்சை வெளியே விடும்போது உங்கள் லிவரில் இருக்கக்கூடிய கோபம் வெளியே போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இதை எதுக்காக வந்துட்டு நான் க்ரீன் கலர் அப்படின்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லிவர் வந்துட்டு வுட்டு சம்மந்தப்பட்டது, அதனால தான் இதை வந்து க்ரீன் கலர்னு சொல்லுவாங்க. இதை வந்து தொடர்ந்து 7 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிறது ஹார்ட். அது எப்படின்னு பாருங்கள். சேம் அதே மாதிரி தான். கண்ணை மூடி நீங்கள் நின்னுக்குங்க. கண்ணை மூடி நின்றுட்டு உங்கள் மனக்கண்ணால் உங்கள் ஹார்ட்டை நீங்கள் உணரணும். அப்படியே மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்கணும். நீங்கள் உணரும் போது என்னுடைய ஹார்ட் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இந்த விஷயத்த பண்ணணும். மூச்சை உள்ளே இழுக்கும்போது உங்கள் ஹார்ட் பக்கத்தில் ஒரு ரெட் கலர் லைட் ஃபில் ஆகிற மாதிரி நீங்கள் உணரணும். இப்போ மூச்சை ரிலீஸ் பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு சவுண்ட் வரும். ஹா ஹா. நான் எதனால் ஹார்ட் வந்து ரெட் கலர் லைட் அப்படின்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் வந்து நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ அதனால தான் ரெட் கலர் லைட்டுன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிற உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணீரல். அது எப்படின்னு பாருங்கள். சேம் அதே மாதிரி தான். கண்ணை மூடிக்கிங்க. கண்ணை மூடிட்டு உங்கள் மனக்கண்ணால் மண்ணீரலை நீங்கள் உணரணும். மண்ணீரல் கூடவே சேர்ந்து இன்னும் 2 உறுப்பையும் நான் சொல்கிறேன். அதாவது வயிறு, மண்ணீரல், கணையம். இது மூணுமே எனக்கு ஆரோக்கியமாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குதுன்னு நினச்சிட்டு நீங்கள் மூச்சை நல்லா உள்ளே இழுக்கணும். இப்படி மூச்சை உள்ளே இழுக்கும்போது மண்ணீரல், வயிறு, கணையம் இது மூணுக்குமே ஒரு எல்லோ கலர் லைட் ஃபில் ஆகிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போ அந்த மூச்சு காற்றை வெளியே விடும்போது ஒரு சவுண்ட் மூலியமாக நம்ம வெளியே விடணும். அது என்ன சவுண்ட்னு பாருங்கள்.
இந்த சவுண்ட் மூலியமாக மூச்சு காற்றை நீங்கள் வெளியே விடும்போது உங்கள் ஜீரண மண்டலத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் வெளியேறுதுன்னு நினச்சிக்கோங்க. நான் எதனால் வந்துட்டு இது எல்லோ கலர் லைட் அப்படின்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணீரல் வந்துட்டு எர்த்து சம்மந்தப்பட்டது. அதனால தான் இதை வந்து எல்லோ கலர் லைட்டுன்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிற உறுப்பு, உறுப்புன்னு சொல்கிறத விட உறுப்புகள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளையும் ஆக்டிவேட் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பேருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ட்ரிபிள் பர்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். சேம் அதே மாதிரி தான் கண்ணை மூடிக்குங்க. கண்ணை மூடிட்டு உங்களுடைய மனக்கண்ணால் பிரைன், ஹார்ட்டு, லிவர், மண்ணீரல், பெருங்குடல், சிறுங்குடல், கிட்னி, பிறப்புறுப்பு, லங்ஸு, அனைத்து உறுப்புகளும் நமக்கு கரெக்டாக செயல்படுது அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கணும். ஸோ மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்துட்டு மூச்சு காற்றை நல்லா உள்ளே இழுக்கணும். இந்த மூச்சு காற்றை உள்ளே இழுக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி எல்லாமே நம்ம உடம்புல நிறைஞ்சி வழியுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். இந்த மூச்சு காற்றை இப்போ நம்ம சவுண்ட் மூலியமாக வெளியேற்ற போகிறோம். அது என்ன சவுண்ட்னு பாருங்கள். He he. இந்த சவுண்ட் மூலியமாக நம்ம மூச்சு காற்றை வெளியேற்றும் போது நம்ம உடம்பு ஃபுல்லாக அன்பு நிறைஞ்சு வலியுதுன்னு நம்ம நினச்சிக்கணும். என்ன வேர்ஸ் நான் சொல்லிக் கொடுத்த இந்த சவுண்ட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சவுண்ட் மூலியமாக உங்கள் உடம்புல இருக்க உறுப்புகளை நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணி உங்கள் உடம்பை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அடுத்த பதிவு வந்துட்டு நாங்கள் மூட்டு வலியை பற்றின பதிவு போடுறோம்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் என்ன மோட்டிவேஷன் பண்ணுற அளவுக்கு எதிர்பார்த்த கமெண்ட்ஸ் இன்னும் வரல. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பதிவில் அந்த 100 கமெண்ட்ஸ் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நிச்சயமாக வந்து ஜாயிண்ட் அப்படின்னு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸோட பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். எக்ஸசைஸ் மூலிமா வயிறை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படின்ற வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதை பார்க்கணுன்னா நீங்கள் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.